ஹாய் எல்லோருக்கும் வணக்கம், welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எல்லாம் காய்கறிலாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நான் எப்படி பிரியாணி செய்கிறேன்னு பார்க்கலாம். இல்லை டபராஸ் வச்சுக்கலாம். எப்போவுமே நான் வெளியே அடுப்பில் தான் செய்வேன் பிரியாணினாலே. வெளியே வந்து மழை வந்து விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு. அதனால் அடுப்புக்கு கட்டையில் அடுப்பு நனைஞ்சு போயிருக்கு. அதால் இன்னைக்கு கேஸ் ஸ்டவ்வில் செய்ய போகிறேன். இந்த பக்கம் பிரியாணிக்கு ஊற்றுறதுக்கு வந்து சுடு தண்ணி காய வச்சுக்கிறேன். இதில் பாதி தான் வச்சுருக்கேன், குண்டா வந்து பெருசாக வச்சுருக்கேன். அப்படியே வாடா. இதை பாருங்க, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, இஞ்சி பூண்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் வந்து வாஷ் பண்ணி தயிர் போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஊற போட்டு வச்சுருக்கேன். நான் வந்து அரை கிலோ அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். ஆனால் அரிசி வந்து ஒரு கிலோ போட்டு பிரியாணி செய்ய போகிறேன். ஏன்னா பிரியாணியில் இருக்கிற சிக்கன் வந்து பசங்க ரொம்ப லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ அதால் கொஞ்சோண்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்து ஒரு ஹாஃப் கேஜி தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது மசாலா போட்டு ஊற வச்சு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் ஊறினா செட் ஆகிடும். இது முடிச்சுட்டு அதை எடுத்து சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. கேஸ் கொஞ்சம் ஸ்லோவாக தாங்க ஆகும். இது அடுப்புனா சீக்கிரமாக முடிஞ்சிடும். சட்டி காயட்டும், பார்க்கலாம். அதுக்குள்ளே தேவையான பொருளை எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலை எண்ணெய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்புறம் நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் நான் வந்து டால்டா சேர்த்துக்குவேன். பிரியாணிக்கு டால்டா மேலே நெய் இருந்தால் போட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் வச்சுருக்கேன். நெய், கடலை எண்ணெய் வாசனை பயங்கரமாக இருக்குது. இப்போ பட்டை லவங்கம், ஏலக்காய், பிரியாணியில் மட்டும் மிஸ்ஸிங். இவ்வளோ வந்து போதும். தயிர் பச்சடிக்கு வச்சுக்கலாம். ஒன் கேஜி தான் செய்ய போகிறோம் நம்ம.
கூடவே வெங்காயம் வதங்கிறதுக்கு பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் பார்த்து நான் செக் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும், வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா காஞ்சிடுச்சு. வெங்காயமும் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி கூடவே இஞ்சி பூண்டு சேர்ந்து வதங்கட்டும், கூடவே போட்டுடுறேன். இது வந்து புதினா, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன் அலசி. நாங்கள் வந்து பிரியாணிக்கு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து போடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கந்து நம்ம புதினா சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு ஓரளவுக்கு வதங்கிடுச்சு, புதினா போட்டுடலாம். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை தழை. சுடு தண்ணி காஞ்சிச்சு, ஆஃப் பண்ணிட்டேன். ஏன்னா ஏற்கனவே கொதிச்சிட்டு இருக்கு, சரியாக இருக்கும் இது ஊற்றுறதுக்குள்ள. கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் வதங்கிடுச்சு. கறி இவ்வளோ சேர்த்துடலாம். இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்கான மசாலாலாம் எடுத்து வச்சிடலாம் அதுக்குள்ளே. ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி மசாலா, மிளகாத்தூள், மஞ்சள் தூள் ஆல்ரெடி போட்டுட்டேன் கறியிலேயே, இன்னும் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேன். போதும் போதும். இது வந்து மிளகாத்தூள், இது வந்து பிரியாணி மசாலா. இந்த அளவுக்கு ரெண்டுத்தையும் சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சம் கேசரி பவுடர்.
சூடாகுதுமா. ஃபுட் கலர் இந்த ரெண்டுத்தையும்
அம்மா ரெட்டா இருக்கு.
கலர் கலர் போட்டோம்ல. ஆல்ரெடி சிக்கன்லேயே கொஞ்சம் தயிர் போட்டு ஊற வச்சாச்சு. இது ஒரு ரெண்டே நிமிஷம் வதங்கணும். அளவு பார்த்துட்டு சுடு தண்ணி ஊற்ற போகிறோம். ஒன்றுக்கு நான் வந்து ஒன்றரை வைப்பேன். ஆறு டம்ளர் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து ஒம்பது டம்ளர் தண்ணி ஊற்றணும். அந்த மெஷர்மெண்ட் அளவு எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு ஒன்றரை கணக்கு. இது வந்து எனக்கு மூணு டம்ளர் அளவுங்க தண்ணி. இல்லை மூணு சொம்பு ஊற்றினா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு அளவு கரெக்டாக வச்சுருக்கேன். இப்போ உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு தேவையாக இருந்தால் பார்த்துட்டு போட்டுக்கலாம். உப்பு தான் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. சரி, நல்லா கொஞ்சம் மிக்ஸ் ஆகட்டும், பார்த்துட்டு போடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிச்சு. உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். உப்பு கம்மியாக இருந்தது. அரிசி தண்ணி நல்லா வடிச்சிட்டேன். இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன் நான். அரிசி போட்டாச்சு. இது நல்லா கொதிச்சு தண்ணி சுண்டின பிறகு நம்ம டம் போடணும். ஆஃப் லெமன் ஜூஸ் சேர்க்க போகிறேன். அது வந்து அரிசி வந்து உடையாமல் ஒட்டாமல் வரத்துக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். லெமன் ஜூஸ் இப்போ போட்டுடலாம். இது கேமரா நானே எடுத்துகிட்ருக்கேன். ஊற வச்ச சிக்கன் எடுத்து வெளியே வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் கூலிங் போகட்டும், செட் ஆகிடும். பிரியாணி ரெடி ஆனதும் இதை வந்து வறுத்துக்கலாம். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு வெயிட் தூக்கி மேலே வச்சிடலாம். வெளியே இருந்தால் நெருப்பு போடுவேன் அடுப்பில் டம்முக்கு. இது வைக்கலாம். இதுவே சரியான வெயிட் இருக்குது.
அந்த டம் ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே தயிர் பச்சடி ரெடி பண்ணிக்கலாம். வெளியே வந்து பசங்க வந்து விளையாடிட்டு இருக்காங்க, அதுதான் ஒரே சத்தமாக இருக்குது. கூட வந்து இந்த தெருவில் வந்து பன்னிங்க போயிட்டே போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால நாய்ங்க வந்து குறைச்சிட்டே இருக்குது.
பிரியாணி வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது ரெடி பண்ணுறதுக்குள்ளே இது முடி ரெடி பண்ணி முடிச்சது இது திறந்துடலாம். கரெக்டாக இருக்கும் டைம். கால் மணி நேரம் ஆகிட்டு இருக்கும். இது எண்ணெய் சேர்த்துக்கலாம். சிக்கன் வறுக்க இது கடலை எண்ணெய். இது பார்த்து பார்த்து சேர்க்குறேன். கட் பண்ணு. எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய்க்குள்ளே இப்போ வந்து சிக்கனை போட்டுடலாம். இது வந்து நான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா தான் சேர்த்துருக்கேன். தம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆ எப்படி இருக்கு பாருங்க.
இப்போ வந்து பிரியாணி ஓப்பன் பண்ண போகிறோம். சுட சுட ஆவி பறக்க பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பசங்க எல்லாம் தட்டு எடுத்து வச்சுட்டு த தண்ணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஆவலோட வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. நான் பண்ண பிரியாணி உங்களுக்கு பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் சாப்பிடலாம் வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.